அந்தகரர்கள் அனைவரும் அணியாக சேர்ந்து கொண்டு சைனேயனின் பேரனான சாத்யகியை சூழ்ந்தனர். மகா தேஜஸை உடையவரும் காலத்தை அறிந்தவருமான ஜனார்தனன் சாத்யகியின் மீது கோபத்துடன் நான்கு திசையிலிருந்தும் தாக்க வரும் இவர்களைக் கண்டும் கோபம் கொள்ளாமல் அசையாமல் நின்றார். விதியாலும் குடிபோதையாலும் கட்டுப்பட்டிருந்த யுயுதானனை தாங்கள் சாப்பிட்டு கையில் வைத்திருந்த பாத்திரங்களாலேயே அடிக்க ஆரம்பித்தனர். சைனேயனின் பேரன் சாத்யகி இவ்வாறு தாக்கப்பட்ட போது ருக்மணியின் மகன் பிரத்யும்னன் மிகவும் கோபமடைந்தான். போஜர்கள் மற்றும் அந்தகர்களுடன் சண்டையில் ஈடுபட்டிருந்த சாத்யகியை மீட்பதற்காக பிரத்யும்னன் விரைந்து சென்றான். மிகுந்த பலமும் ஆற்றலும் கொண்டிருந்த இருவரும் மிகுந்த தைரியத்துடன் தங்களை சூழ்ந்திருந்த போஜர்கள் மற்றும் அந்தகர்களுடன் சண்டையிட்டனர். இருந்தாலும் எதிர்ப்பு மிகவும் அதிகமாக இருந்ததால் இருவருமே ஸ்ரீ கிருஷ்ணரின் பார்வையிலேயே கொல்லப்பட்டனர். யதுநந்தனான ஸ்ரீ கிருஷ்ணர் தன் மகனும் சைனேயனின் பேரனும் தன் கண் எதிரே கொல்லப்பட்டதைக் கண்டதும் கோபத்தோடு அங்கு விளைந்திருந்த கோரை புல்லை பிடுங்கி எடுத்துக்கொண்டார். அந்த கையளவு புல் இடியின் ஆற்றலினால் பயங்கரமான இரும்பு உலக்கை போல ஆனது. அதை வைத்துக்கொண்டே ஸ்ரீ கிருஷ்ணர் தனக்கு முன் வந்த அனைவரையும் அடித்து ஒழித்தார். ஏற்பட்ட கலவரத்தால் தூண்டப்பட்ட அந்தகர்களும் போஜர்களும் சாத்யகியின் சைனேயர்களும் யாதவ விருஷ்ணிகளும் அந்த கலவரத்தில் ஒருவரையொருவர் அங்கு இருந்த கோரை புல்லை பிடுங்கி தாக்கிக் கொள்ள ஆரம்பித்தனர். அரசே, உண்மையில் அவர்களில் எவரெல்லாம் கோபத்தோடு அந்த கோரை புல்லை பிடுங்கினார்களோ அவர்களது கைகளில் புற்களே இடி மின்னல் போல மாறியது. அங்குள்ள ஒவ்வொரு புல்லும் பயங்கரமான இரும்பு உலக்கை போல மாறியிருந்தது. ஜனமேஜயா, இவையெல்லாம் பிராமண சாபத்தால் நிகழ்ந்தவை. புல் என்று நினைத்து அதை பிடுங்கி ஒருவர் மீது ஒருவர் தாக்க ஆரம்பிக்க எளிதில் துளைக்க முடியாத உலோகத்தையும் உடைத்து துளைப்பதைக் கண்டார்கள். உண்மையில் ஒவ்வொரு கோரை புல்லும் இடி போல சக்தியை உமிழ்ந்து கொண்டு பயங்கரமான உலக்கை போல மாறியிருந்தது. மகன் தந்தையை கொல்ல ஆரம்பித்தான். தகப்பன் மகனை கொன்றான். ஓ பாரதா, மது அருந்தி மதம் பிடித்துப் போயிருந்த இவர்கள் யுத்தம் செய்ய விரைந்து ஒருவர் மீது ஒருவர் விழுந்தனர். குகுரர்களும் அந்தகர்களும் விட்டிற்பூச்சிகள் தானாக நெருப்பில் வந்து விழுவது போல மரணத்தை தழுவினர். இத்தனை நாசம் ஏற்படுவதை பார்த்தும் காலத்தின் கட்டுப்பாட்டால் சூழப்பட்ட மற்றவர்களுக்கு ஓடும் புத்தி கூட உண்டாகவில்லை. அப்பொழுது காலத்தை அறிந்த வாசுதேவ கிருஷ்ணர் கையில் உலக்கையாக மாறியிருந்த கோரை புற்களை பிடித்துக் கொண்டே நின்று கொண்டிருந்தார். பாரதா, நடந்த கலவரத்தில் தன் பிள்ளைகளான சாம்பனும் சாருதேஷ்ணனும் பிரத்யும்னனும் அனிருத்தனும் கொல்லப்பட கோபம் கொண்டார். கதனும் கொல்லப்பட்டு